ஒரு அழகான twelve volt seven H battery கொடுத்துறோம். பாருங்க, ஒரு டுவெண்ட்டி வாட்ஸ் பேனல் கொடுத்துறோம். பாருங்க, டுவெல் வோல்ட்டை அப்படியே டூ தேர்ட்டியை கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு கன்வெர்டர் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு சார்ஜிங் கண்ட்ரோலர், ஒரு twelve volt input and ten amps கரண்ட்ல ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சார்ஜிங் கண்ட்ரோலர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல டாபிக், ஒரு அழகான டாபிக், எல்லோருக்கும் பிரயோஜனமான ஒரு டாபிக். உங்களுக்கு யாரெல்லாம் இதை விரும்புகிறீங்களோ, யாருக்கெல்லாம் அந்த விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நேரிலே பாருங்க, நம்ம எங்கேயாவது ஒரு அவுட்டரில் இருப்போம், கரண்ட் இருக்காது. எங்கேயாவது கொஞ்சம் லேண்ட் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கியிருப்போம், கரண்ட் இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு கோழி பண்ணை, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அந்த மாதிரி ஏதாவது வச்சிருப்போம், கரண்ட் இருக்காது. ஏன்னா எலக்ட்ரிசிட்டிக்கு ஒரு நாலஞ்சு போஸ்ட் போடணும், அதுக்கு பயங்கரமான பட்ஜெட் ஆகும். ஸோ அதனால என்னடா செய்யறது, நம்ம ஏதாவது வேற மாதிரி ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினைக்கும் போது பாருங்க, நிறைய பேர் நம்மகிட்ட தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு நிறைய சூப்பர் சூப்பர் ஐடியாஸ்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல, அருமையான ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல சூப்பராக அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு அருமையான பட்ஜெட்ல உங்களுக்கு நீங்க அவுட்டர் இல்லை ஒரு வீடு கட்டியிருப்பீங்க, இல்லை ஒரு கோயில் இருக்குது, இல்லை வந்து ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ், நீங்கள் ஒரு எம்டி லேண்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இடத்துல கரண்ட் இல்லாத இடங்கள் பாருங்க, இதை சூப்பராக நீங்கள் அமர்க்கலமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எக்கனாமிக் பட்ஜெட். இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸில் பாருங்க, ஒரு அழகான twelve volt seven H battery கொடுத்துறோம். பாருங்க, ஒரு டுவெண்ட்டி வாட்ஸ் பேனல் கொடுத்துறோம். பாருங்க, டுவெல் வோல்ட்டை அப்படியே டூ தேர்ட்டியை கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு கன்வெர்டர் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு சார்ஜிங் கண்ட்ரோலர், ஒரு twelve volt input and ten amps கரண்ட்ல ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சார்ஜிங் கண்ட்ரோலர். அதுக்கப்புறம் பாருங்க, நைன் வாட்ஸ் பல்ப் ரெண்டு, அதுக்குண்டான ஹோல்டர், பிளக்கு, ஒயர் எல்லாமே கொடுத்துரும். ஸோ எல்லாமே கம்பைன்ட் ஆல் டுகெதர், எல்லா மெட்டீரியலும் சேர்த்து உங்களுக்கு வெறும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ். அப்படியே நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னா எங்கே இருக்கீங்களோ அங்கே வாங்கிக்கலாம். ஸோ இதை பாருங்க, ஒரு சிம்பிளான ஒரு வீடு, கரண்ட் இல்லாத ஒரு வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் கரண்ட் இல்லைன்னா நான் என்ன செய்யறது, எனக்கு இன்வெர்டர் வேணுமே நினைக்கிறாங்க, அவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவுட்டரில் வீடு கட்டியிருப்போம், அவுட்டரில் ஒரு கோழி பண்ணை வச்சிருப்போம், ஒரு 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 மாட்டு பண்ணை வச்சிருப்போம், ஒரு கோயில் இருக்கும், அந்த மாதிரி இடத்துல இதை பயன்படுத்திக்கலாம். நம்மளே பாருங்க, அருமையான பட்ஜெட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே வாங்க. நம்ம பட்ஜெட்டுக்குள்ள அப்படியே பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைட், ரெண்டு லைட், நாலு லைட், மூணு லைட், அப்படியே நான் பட்ஜெட் வைஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போயிட்டே இருப்பேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் வந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்துடும். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருக்கலாம். சார் நேற்றுக்கு என்ன போட்டார், ஒரு தௌசண்ட் பட்ஜெட்டில் போட்டார், இன்னைக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல போட்டிருக்காரு, நாளைக்கு த்ரீ தௌசண்ட்ல போடுவார், நாளைக்கு ஃபைவ் தௌசண்ட்ல போடுவார், அப்படியே பட்ஜெட்டில் போயிட்டே இருப்பேன். ஸோ உங்களுடைய இடம், உங்களுடைய தேவை என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, அருமையான ரேட்டு கொடுத்துருக்கேன், குவாலிட்டி கொடுத்துருக்கேன். பாருங்க, நீங்க அப்படியே இந்த நீங்கள் இந்த சார்ஜிங் கண்ட்ரோலரை அப்படியே பாருங்க, இதுல இருந்து ரெண்டு அவுட்புட் இருக்கு. ரெண்டு அவுட்புட்ல சைமல்டேனியஸா நீங்க உங்களுடைய போனுக்கு இதுல சார்ஜ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. நம்ம ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ல நிறைய விஷயங்கள், more than five hundred products நம்ம வந்து ஸ்டாக் வந்து மெயின்டைன் பண்றோம். நீங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம பத்தி நம்ம நம்ம தினந்தோறும் வீடியோக்கள் போட்டே இருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிறைய பேர் நம்மளை வியூஸ் பண்ணுறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த விஷயத்த உங்களுக்கு தேவைப்படாட்டாலும் பாருங்க, உங்க சொந்த பந்தங்கள், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் நிறைய பேர் இது தேடிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இது பயன்படும். இந்த நல்ல விஷயத்த அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஸோ தினந்தோறும் இதே போல் நாம் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ இதில் ஏதாவது ரிலேட்டடாக உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் எனக்கு எனி டைம் கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் அடுத்த செகண்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஐநூறு மெசேஜ் போடுங்க. நம்ம டீம் வந்து உங்கள் லைனுக்கு வந்துடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம். ரேட் சொல்லிட்டோம்னா? ஆமாம், சொல்லிட்டேன்.